Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, சப்பாத்தி, பூரிக்கெலாம் ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க ஃபஸ்ட்டு இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இது செய்கிறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சு பேன் கொஞ்சம் ஹீட் ஆனவுடனே எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிட்டவுடனே ஒரு பட்டை, கொஞ்சமாக ஏலக்காய் ஒரு நாலு பீஸு, லவங்கம், அடுத்து வந்து முந்திரி ஒரு பத்து போல் முந்திரி சேர்த்து அது கூடவே வந்து காரத்துக்கு வந்து ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அது கூடவே வந்து வெங்காயம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து நான் வந்து நீல வாக்கில் இந்த மாதிரி கட் பண்ணி பெருசாகவே கட் பண்ணி, ஏன்னா அது வந்து வதக்கி பேஸ்ட்டாக அரைக்க தான் போகிறோம். ஸோ அதனால் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி ஸ்லோவில் வச்சு நல்லா வந்து ஒரு கோல்டன் ப்ரௌனிஷாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் கொஞ்சம் இந்த அளவுக்கு வந்ததுமே தக்காளி ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி பெரிய தக்காளியாகவே எடுத்து அதையும் போட்டு நல்லா வதக்கி ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நான் பன்னீர் வந்து இந்தமாரி கொதிக்க வச்சு தண்ணியில் போட்டு தான் செய்ய போகிறேன். ஏன்னா வந்து பன்னீர் அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ அதனால் தண்ணி கொதிச்சோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பீஸ் ஆஃப் பன்னீர் வந்து அதில் போட்டு ஆஃப் பண்ண போட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுடுங்க. பன்னீர் வந்து போட்டு தண்ணியில் கொதிக்கக்கூடாது. தண்ணி கொதித்ததுக்கப்புறம் தான் பன்னீரை போடணும். அடுத்து நம்ம அரை வதக்கி வச்சிருந்த வெங்காயம் தக்காளி கூட ஒரு ஒன்றரை ஸ்பூனு கரம் மசாலா, வெறும் மிளகாத்தூள் போட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு பேனில் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து பட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். பட்டர் வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகிடணும். பட்டர் மெல்ட் ஆகிட்டோடனே நம்ம வதக்கி வச்சிருந்த இந்த வெங்காயம் தக்காளி அந்த பேஸ்டெல்லாம் இருக்குல்ல, தண்ணி ஊற்றி நல்லா ஃபைனாக அரைச்சி அதை போட்டு நல்லா வந்து கூடவே ஸ்லோவில் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து அது தெறிக்கும். ஸோ அதனால் வந்து ஸ்லோவில் வச்சு நல்லா அந்த பட்டரோடு மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் நல்லா வந்து கொதி வரணும். நான் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். கொதி வந்தவுடனே தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி உப்பு வந்து நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இது பன்னீர் வேக வச்சிருந்த தண்ணி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த தண்ணியே போதுமானது. உங்களுக்கு தேவைப்பட்டால் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே இது வந்து நல்லா கொதி வரணும். கொதி வந்து அந்த தண்ணியெலாம் நல்லா வந்து சு சுண்டணும். சுண்டினவுடனே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு திக்கான பால் ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு நம்ம கட் பண்ணி வச்சிருந்த பன்னீரை எடுத்து போட் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த இறக்குனோம்னா சூப்பரான பன்னீர் கிரேவி ரெடி. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.